சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அத ச முனிரநாப்தியா ஸ்வேஹிதஸ்யாதிரம்யம் கடனசி புரிசேஷே ஷார்ங்கபாணிம் சயானம் பஜதி சுபகபங்க்தியா யாது சௌஹித்ய தூரம் விபும் அமிர்தமிதீமம் சாக்வயந்தி ஸ்வயம் தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி ஆறாவமுதே பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். பதிகம் முழுக்க பெருமாள் மதுரமானவர், இனிமையானவர், அமுதம் போன்றவர் என்பதை பல படிகளில் காட்டி வருகிறார் நம்மாழ்வார். அதுல ஒன்பதாம் பாசுரத்துல பகவான் தன் தொண்டில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வது மதுரமாக இருக்கிறது என்பதை காட்டுகிறார். பெருமாள் ஸ்வீட், அவருக்கு கைங்கரியம் பண்றதும் ஸ்வீட். அந்த கைங்கரியத்துக்கு நம்மை அவர் ஈடுபடுத்துகிறாரே, ஈடுபடுத்தும் விதமே ஸ்வீட்டா மதுரமாக இருக்கிறது என்பதுதான் இந்த பாசுரத்துக்கான சாரம். அப்போ உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி திருக்குடந்தை, காவிரிக்கரை, வைதிக விமானம், தேர் போன்ற கருவறை, ஆதிசேஷன் மீது சார்ங்கபாணி ஆறாவமுதாழ்வான் பள்ளி கொண்டிருக்கிறார். ஆழ்வார் திருநகரிலிருந்து மானசீகமாக புறப்பட்டு ஆறாவமுதாழ்வான் முன்னே வந்து நிற்கிறார் நம்மாழ்வார். பெருமாள்கிட்ட கதறுகிறார், உன் திருவடிக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசைய அடியேன் உள்ளத்தில் வளர்த்து கொடுத்தது நீதானே. என்ன அடியேன் எப்படியோ எப்படி எப்படியோ கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே போகம், எப்படி எப்படியோ வாழ்ந்திருப்பேன். ஆனா அப்படியெல்லாம் வாழ வைக்காமல் உன் திருவடிகளை அடையணும், உனக்கு தொண்டு செய்யணுங்கிற எண்ணத்தை விதைத்தாயே, அப்படிப்பட்ட நீ அந்த தொண்டையும் அடியனுக்கு தர வேண்டும். அந்த தொண்டை அடியனுக்கு தருவதற்காக என்னை நோக்கி நடந்து வர வேண்டும்னு பிரார்த்திக்கிறார் இந்த ஒன்பதாவது பாசுரத்துல. சரி, உங்ககிட்ட நிறைய பரிமாறணும், உறவாடணும், என்னென்னவோ ஆசைப்பட்டேன், நீ அதெல்லாம் தரல. சரி, உன் கிடை அழகு பள்ளி கொண்ட திருக்கோலத்தை சேவிச்சுட்டேன், உன் நடை அழகு என்னை நோக்கி ஒரு நாலடி நீ நடந்து வந்தால் நீ நடந்து வரும் அழகை ரசிக்க காத்திருக்கிறேன், நடந்து வருவாயா என்று அழைக்கிறார் நம்மாழ்வார். அமுதனை நாமும் அழைப்போமா, நம்மை நோக்கி நடந்து வா என்று திருக்குடந்தை ஆறாவமுதாழ்வானை அழைக்கக்கூடிய பாசுரம் ஒன்பதாவது பாசுரம். இசைவித்து என்னை உன் தாழ் இணைக்கீழ் இருத்தும் அம்மானே, அசைவு இல் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை, அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே. இசைவித்து என்னை உன்தாள் இணைக்கீழ் இருத்தும் அம்மானே, அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை, அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே. இசைவித்து பகவான் என்ன பண்ணாராம், ஆழ்வார் சொல்கிறார், இசைவித்துனா கன்வின்ஸ் பண்ணின்னு அர்த்தம், என்னை சம்மதிக்க வைத்துன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஜீவாத்மாக்களாகிய நாம இருக்கோமே, பகவானே வந்து நம்ம கிட்ட பார்ப்பா, நீ என்னுடைய தொண்டன், நான் தான் உன்னுடைய தலைவன், இதுதான் சாஸ்திரம், இது அதுக்கு பிரமாணம், பல ஆச்சாரியர்களை சாட்சி சொல்ல சொல்றேன் எல்லாம் சொன்னாலும் நாம இசைய மாட்டேங்கிறோம், ஒத்துக்க மாட்டேங்கிறோம். இசைவித்துன்னா ஒத்துக்கொள்ள வைத்துன்னு அர்த்தம். அப்போ இது எல்லாமே அவனுடைய அருள். இன்னைக்கு பகவான்னு ஒருத்தன் இருக்கான், அடியன் அவனுடைய தொண்டன்னு நாம இவ்வளவு தூரம் ஒத்துன்னு இருக்கோம்னா நாம எல்லாம் ஒத்துக்கல, பகவான் ஒத்துக்க வைத்தானா. அப்போ இசைந்துன்னா நாமே இசைந்து விருப்பம் கொண்டுன்னு அர்த்தம். இசை வித்துன்னா சில பேர் என்ன பண்ணுவா, இசை வித்து மியூசிக்க பிசினஸ் பண்ணி, அது இல்ல. இசை வித்து அப்படின்னா இசைய வைத்துன்னு அர்த்தம். அப்ப நாம ரொம்ப நாளா எனக்கு பகவான் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், இஷ்டப்படி வாழறேன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். அவன் தன்னுடைய கருணையால நம்மை இசைவித்து நாம் இசையும்படியாக செய்து அவன்தான் பரம்பொருள், அவனுக்கு நாம் அடிமை என்பதை நாம் கன்வின்ஸ் ஆகும்படியாக அவனை நாம் ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்தவன் அவன்தான். அப்படி யாரை இசைவித்தான்னா இசைவித்து என்னைன்னார். என்னைன்னா ரொம்ப ரொம்ப தாழ்ந்தவனான அடியேனை, பெரிய பாவி. இந்த உலகத்துல நித்திய சம்சாரிகள்னு ஒருவேளை ஒரு சிலரை சொன்னால், சில பேரை பார்த்து இவாளுக்கெல்லாம் மோட்சமே கிடைக்காதுப்பா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மோட்சம் கிடைக்காதுன்னு ஒருவேளை அப்படி சொல்லக்கூடியவர்னு ஒரு சிலர் இருந்தாலும், அப்படி உண்டா இல்லையாங்கிறத விசாரம் வேண்டாம். அப்படி ஒருவேளை ஒருத்தன் இருந்தா அவனை விட தாழ்ந்தவன் அடியேன். இப்படிப்பட்ட என்னை உன் தாழ் இணை கீழ் நீயே இசைவித்து என்னை கன்வின்ஸ் பண்ணி இவ்வளவு தாழ்ந்த என்னை என்ன பண்ணிட்டேன்னா, உன் உன்னுடைய தாழ் திருவடிகள், இணை அந்த ஜோடியான இரட்டை திருவடிகள், கீழ் அதற்கு கீழே ஈடுபடுத்தினாய். அப்போ இசைவித்து என்னை உன்னுடைய தொண்டன் என்று அடியேன் இசையும்படியாக செய்து உன் தாழ் இணை கீழ், உன்னுடைய திருவடி எவ்வளவு உயர்ந்த திருவடி, வைகுண்டத்துல ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் இவர்களெல்லாம் கைங்கரியம் பண்ணக்கூடிய திருவடி, பிராட்டி மகாலட்சுமி தன் கையால் வருடக்கூடிய திருவடி, அந்த உன் தாழ் இணை கீழ் உன்னுடைய அந்த திருவடி ஜோடி அதற்கு கீழே அடியனை கொண்டு வந்து உட்கார வச்சியே, அப்போ உன் தாழ் இணை எவ்வளவு வசதியா இருக்கு, என்னை நான் எவ்வளவு தாழ்ந்தவனா இருக்கேன். அப்ப நடுவுல என்ன நடந்ததுன்னா இசைவித்து. அப்ப பகவானே நீ இசைவித்து என்ன பண்ணிருக்கேன்னா, நீ இசைவித்து என்னை உன் தாழ் இணை கீழ் இருத்தும். திருவடியில சும்மா வந்து சேர்க்கலையா, இருத்தும்னா நிலை நிறுத்தி விட்டாய், அங்கேயே இருக்கும்படியாக பண்ணினாய்னார். அப்படி என்னப்பா பெருமாள் பண்ணார்னா, நம்பிள்ளை ஈடு வியாக்கியானம் பண்ணார். மிதியடியாம்படி ஸ்ரீ சடகோபனாக்கி. மிதியடினா பாதுகைன்னு அர்த்தம். நம்மாழ்வார் சொல்லிக் கொள்கிறாராம். இந்த பாசுரம் ரொம்ப சிறப்பான பாசுரம். ஏன்னா எந்த கோவில் போனாலும் பெருமாளுடைய பாதுகையை ஷட்டாரி ஷட்டாரின்னு நம் தலையில் சாதிப்பார்கள் அல்லவா. அந்த ஷட்டாரிக்கு என்ன பிரமாணம்னா நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சாதிக்கிறார். வெளியில ஏன்பா பிரமாணம் தேடுறேள், ஆழ்வாரே பாடியிருக்கார். இசைவித்து என்னை உன் தாழ் இணை கீழ் இருத்தும்னா பெருமாள் என்ன பண்ணிட்டாரா, நம்மாழ்வார தன் திருவடியை விட்டு அகன்று போக சொல்ல பெருமாளுக்கு விருப்பம் இல்லையா, அதனால என்ன பண்ணிட்டாராம், இருத்தும் என் திருவடிக்கு கீழேயே நிரந்தரமாக இருன்னாராம். என்னவா இருக்கிறதுன்னு கேட்டாரா நம்மாழ்வார், என் மிதியடியா இரு என்றார். நம்பிள்ளை வீட்டுல விளக்குறார். மிதியடினா வீட்டுல போடுற அந்த கிளாத் இல்ல, மிதியடி என்பது பாதுகையை குறிக்கும். அதனால மிதியடியாம்படி ஸ்ரீ ஷடகோபன் ஆக்கி, அதனாலதான் பெருமாள் பாதுகையை ஷடகோபன், ஷட்டாரி என்றெல்லாம் சொல்கிறோம். கோவிலுக்கு போனோம் ஷட்டாரி சாய்ச்சாங்கிறோம். அதனால நம்மாழ்வார் சொல்கிறார், இவ்வளவு தாழ்ந்தவனான அடியேனை இசைவித்து கன்வின்ஸ் பண்ணி அவ்வளவு உயர்ந்த பிராட்டியும் நித்தியசூரிகளும் தீண்டக்கூடிய அந்த திருவடிக்கு கீழே இருத்தும் பாதுகையாகவே உட்கார வச்சியே அம்மானே. இத்தனையும் ஏன் பண்ணன்னா, அம்மான் அப்படின்னா தலைவன் அர்த்தம். அம்மானே எனக்கு நீதானடா தலைவன், தலைவனால தொண்டனை விட முடியுமா? அப்ப நீ தான் பண்ணணும். ஏன்னா யார் தலைவரோ அவர் தான் பண்ணணும். நமக்கு ப்ராப்ளமே என்னன்னா அவர் தான் தலைவன்கிறத புரிஞ்சுக்காம நமக்கு எது நன்மை நாமே பார்ப்போமா, இப்படித்தான் நம்ம நிறைய யோசிக்கிறோம் பாருங்க. யார் தலைவருங்கிறத புரிஞ்சுட்டா இந்த கன்ஃபியூஷனே வராது. ஏன் நம்ம Kavasam Konnect சங்கரா டிவி வீடியோல கூட எங்கேயா பாசு அவ ரொம்ப ஸ்ரத்தையா அந்த டீம் வந்து பாசுரத்துக்கான லிரிக்ஸ் எல்லாம் பார்த்து தான் போடுறா. ஒருவேளை சொல்ற ஒரு ஹியூமன் எரர் நடுவுல ஒண்ணு வந்துட்டா கூட நேரா அடியனுக்கு எல்லாரும் மெசேஜ் அனுப்புறா, சுவாமி நீங்க பாசுரம் தப்பா எழுதிட்டே எழுதுமோ நாம எழுதுற மாதிரி. அப்போ அந்த சேனல் யார், அதற்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும், இதை புரிஞ்சுட்டா ப்ராப்ளமே வராது. நாம ஏதோ வீடியோ கொடுத்து பேசிட்டு போறவன்ட்ட வந்து இது தப்பு அது தப்புன்னா நாம என்ன பண்ண முடியும்? யார் தலைவனோ அவன்கிட்ட தான் கேட்கணும். அப்ப யார் தலைவன்னா அவன் தான் அம்மானே. அப்போ தலைவா பகவானே நீ தான். அப்ப தலைவனாகிய நீ இந்த தொண்டனை விடமாட்ட, அதனாலதான் உன் திருவடிக்கு கீழே பிடிச்சு உட்கார வச்சுட்ட. இசைவித்து என்னை உன் தாழ் இணை கீழ் இருத்தும் அம்மானே, என்னுடைய தலைவனே. நீ அடியனுக்கு மட்டுமா தலைவன்? நீ யாருக்கெல்லாம் தலைவன்னா வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகளுக்கும் தலைவன். அசைவில் அமரர் தலைவர் தலைவா என்று அதைத்தான் மேலே குறிப்பிடுகிறார் நம்மாழ்வார். அசைவில் அமரர்னா வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள்னு அர்த்தம். அது என்ன அசைவுன்னா, ஒரு பதவியிலேருந்து ஒருத்தர் கீழே இறங்கிட்டா அதுக்கு அசைவுன்னு பேரும். அசைவில் அப்படின்னா கீழே இறக்க முடியாதபடி அசைக்க முடியாத பதவியில இருக்காருன்னு அர்த்தம். சில பேரை சொல்லுவோம் இல்லையாப்பா பெரிய போஸ்ட்ல உட்காந்துட்டார், அவரெல்லாம் அசைக்கவே முடியாதுன்னு சொல்றோம் இல்லையா. அப்போ அமரர்கள்ங்கிற வார்த்தை பொதுவா தேவர்களை குறிக்கும். ஆனா அவர்கள்லாம் அசைவு உள்ள அமரர்களாம். ஏன்னா பிரம்மாங்கிறவருக்கு இந்த படைப்பு சுழற்சி இந்த கல்பம் வரை அவருக்கு அந்த பதவிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டங்கண்டுடும் விழுந்துட வேண்டித்தான். இந்திரனுக்கு இந்த படைப்பு சுழற்சிக்கு அவர் இந்திரன், அதுக்கப்புறம் அசைவு ஆட்டங்கண்டுடும் விழுந்துட வேண்டித்தான். ஆனா ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் அவளெல்லாம் அவ பதவியிலேருந்து யாருமே அசைய முடியாது, அசைக்க முடியாது. அதனால அசையாத அழியாத ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அந்த அமரர்கள் யாருன்னா வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகள், ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர். அதனாலதான் அசைவில் அமரர். இப்படி அசைக்க முடியாத பதவியில் இருக்கக்கூடிய நித்தியசூரிகளுக்கு தலைவர். நித்தியசூரிகளின் தலைவர் யாருன்னா அவர் தான் விஸ்வக்சேனர்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய சேனை முதல்வர், படைத்தளபதி, கமாண்டர் இன் சீஃப்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் அல்லவா, அந்த விஸ்வக்சேனர் அவர் தான் அசைவில் அமரர் தலைவர்.
பெருமாள் யாருன்னா அசைவில் அமரர் தலைவர் தலைவா, அந்த நித்தியசூரிகளுக்கும் தலைவர். அப்ப இந்த பாட்டை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அமரர்கள்னா தேவர்கள், அசைவில் அமரர்னா நித்தியசூரிகள், அசைவில் அமரர் தலைவர்னா நித்தியசூரிகளின் தலைவரான விஸ்வக்சேனர், அசைவில் அமரர் தலைவர் தலைவார்னா தேவர்களையும் தாண்டி வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகளையும் தாண்டி நித்தியசூரிகளின் தலைவரான விஸ்வக்சேனரையும் தாண்டி அந்த விஸ்வக்சேனருக்கும் தலைவனாக இருப்பவர்னா, ஏன்னா பெருமாள் எவ்வளவு பெரியவர்னா ஒரே படியில பெரியவர்னு சொன்னா போதாது, ஒரு நாலு படி போட்டு சொன்னாதான் நம்ம மனசுல பதியும். அதனாலதான் அசைவில் அமரர் தலைவர் தலைவா, அசைக்க முடியாத பதவியில் உள்ள நித்தியசூரிகளுக்கெல்லாம் தலைவராகிய விஸ்வக்சேனருக்கும் தலைவராக இருக்கிறார். ஆனா இதே வரிய அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி ரசிச்சு சாதிப்பார். ஏன் விஸ்வக்சேனருக்கு தலைவர்னு ஆறாவமுதாழ்வானை குறிப்பிடணும்னா, இந்த ஆறாவமுதாழ்வானுடைய அழகுல விஸ்வக்சேனரே மயங்கிட்டாராம். இந்த பெருமாள் அவ்வளவு மூக்கு மொழியுமா அழகா இருக்காரு இல்லையா, அதனாலதான் இன்னைக்கும் திருக்குடந்தை கும்பகோணத்துல வடக்கு பிராகாரத்துல சேவிச்சேன்னா விஸ்வக்சேனர் சந்நிதி இருக்கும். பொதுவா எல்லா கோவில்லையும் விஸ்வக்சேனர் அமர்ந்த திருக்கோலத்துலதான் இருப்பார். ஆனா கும்பகோணத்துல மட்டும்தான் விஸ்வக்சேனர் நின்ற திருக்கோலத்தில் கிட்டத்தட்ட பெருமாள் மாதிரியே நின்று இருப்பார். ஏன்னா இந்த பெருமாளுடைய அழகை அனுபவிச்சாராம், அப்படியே ஃப்ரீஸ் ஆகி உக்காரணுங்கிறத கூட மறந்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டு இன்னைக்கும் கும்பகோணத்துல விஸ்வக்சேனரை வடக்கு பிராகாரத்துல சேவிச்சு பாருங்க. அசைவில் அசைவே இல்லாமல் ஸ்டன் ஆகி அமரர் தலைவர், அமரர்களின் தலைவராகிய விஸ்வக்சேனர் தன் தலைவனாகிய அமுதனை ரசிச்சுட்டே இருக்கார். அசைவில் உட்கார கூட வேண்டான்னு அசையாமல் நின்று கொண்டு பெருமாளை ரசிக்கக்கூடிய அமரர் தலைவர் விஸ்வக்சேனருக்கு தலைவா, தலைவனாக இருந்து உன்னுடைய அழகை அனுபவத்தை தந்தவனே என்று இதே வரியை ரசிக்கலாம். சரி, நித்தியசூரிகளுக்கு மட்டும்தான் தலைவரானா? இல்ல, மொத்த பிரபஞ்சத்துக்கும் தலைவர். அதான் ஆதிப்பெருமூர்த்தி. இந்த இடத்துல மூர்த்தினாலும் தலைவர்னு தான் அர்த்தம். ஆதினா இந்த உலகத்துக்கெல்லாம் ஆதி காரணமாக விதையாக வித்தாக மூலப்பொருளாக இருக்கக்கூடிய பெரு மிக உயர்ந்த மூர்த்தி தலைவனே ஆதி பெருமூர்த்தி. அப்ப என்ன ஆயிடுத்து, பெருமாள் எப்படிப்பட்டவர்னா மொத்த பிரபஞ்சத்துக்கும் தலைவர். ஏன்னா அவர் தான் உலகத்துக்கெல்லாம் ஆதி காரணம். விசேஷமா யார் அவர் அனுபவிக்கிறார்னா நித்தியசூரிகள். நித்தியசூரிகள் நித்தியசூரி தலைவருக்கும் தலைவர், அசைவில் அமரர் தலைவர் தலைவா. ஆனா இது எல்லாத்த விட பெருமாளுக்கு எது விசேஷம்னா, நம்மாழ்வார் எங்கேயோ போயிட்டு இருந்தாராம், அவரை கூப்பிட்டு தன் திருவடிக்கு கீழே வச்சு பாதுகை ஆக்கினாரே, இசைவித்து என்னை உன் தாழிணை கீழ் இருத்தும் அம்மானே. இந்த மூணு தலைவர் இந்த பாட்டுல இருக்கு. இந்த மூணுல எந்த தலைமை சிறந்ததுன்னா நம்மாழ்வாருக்கு தலைவனானதுதான் சிறந்தது. அப்ப ஆதி பெரு மூர்த்தி, மூர்த்தினாலும் தலைவர், அது பொதுவா உலகத்துக்கு தலைவர். அசைவில் அமரர் தலைவர் தலைவா, தலைவானாலும் தலைவர் தான். ஆனா அது விஸ்வக்சேனருக்கு தலைவர். ஆனா அம்மானேன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த அம்மான் தான் சிறந்த தலைவன். ஏன்னா இசைவித்து என்னை உன் தாழ் இணை கீழ் இருத்தும் அம்மானே. இந்த நம்மாழ்வாரை பிடிச்சு திருவடிக்கு கீழே ஸ்ரீ சடகோபன் ஷடாரின்னு சேர்த்துண்டியே, இந்த மூன்று தலைமையிலே என்னை ஏற்றுக்கொண்ட தலைமைதான்ப்பா உனக்கு சிறந்தது. ஏன்னா நித்திய சூரிகளுக்கு தலைவனா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, மொத்த உலகத்தையும் படைச்சேங்கிறது பெரிய விஷயம் இல்ல.
எங்கெங்கேயோ போய் கொண்டிருந்தவனையும் திருத்தி திருவடியில சேர்த்துக்கிறார்னா அதுதானே சிறப்பு. இசைவித்து என்னை உன் தாழ் இணைக்கீழ் இருத்தும் அம்மானே, அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, இப்படிப்பட்ட உன்னை எல்லோரும் அனுபவிக்கத்தான் கும்பகோணத்தில் எழுந்தருளியிருக்கிறாய். திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை. கும்பகோணத்துல எப்படி இருக்கான், நிறைய ரத்தனங்கள்லாம் மலிந்திருக்கிறதாம். இதுவரை கும்பகோணத்தினுடைய வயல், காவிரி, விவசாயம் இதெல்லாம் சொன்ன நம்மாழ்வார் இப்ப சொல்றார், கும்பகோணத்துல ரத்னங்கள் நிறைய இருக்கு. அந்த ரத்னங்கள்லாம் எப்படி இருக்கு? மணிகள், மணின்னா ரத்னம்னு அர்த்தம். மணிகள் சேரும் திருக்குடந்தை, மணிகள் நிறைய சேர்ந்து நிறைந்திருக்கக்கூடிய திருக்குடந்தை. மாமணிகள் சேரும் திருக்குடந்தை. மாமணினா பெரிய விலை மதிக்க முடியாத மணின்னு அர்த்தம். செழுமாமணிகள், செழுனா அழகான, பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடியன்னு அர்த்தம். அப்ப செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை, அழகான விலை மதிக்க முடியாத ரத்தினங்கள். அது மட்டும் இல்ல, திசைவில் வீசும், வில்லுன்னா இந்த இடத்துல ஒளி, பிரைட்னஸ் அர்த்தம். திசைனா எல்லா திசைகளிலும், திசை வில் வீசும்னா எல்லா திசைகளிலும் ஒளி வீசக்கூடிய செழு அழகான மா விலை மதிக்க முடியாத மணிகள் ரத்னங்கள் சேரும் திருக்குடந்தை. அதெல்லாம் சரி, எல்லா திசையிலும் ஒளி வீசும், விலை மதிக்க முடியாத அழகான ரத்னம்னா என்னன்னா நம்பிள்ளை ஈட்டுல விளக்கினார், ஆறாவமுதாழ்வானும் திருமழிசை பிரானும் போல்வார் சேரும் திருக்குடந்தைன்ட்டார். அது என்ன மணிகள் சேரும் திருக்குடந்தைன்னா என்ன அர்த்தம்னா, மணிகள் ஒன்னொன்று ஒன்று சேரக்கூடிய இடமா. எந்த மணினா, பெருமாள் ஒரு ரத்னம் மணி போல இருக்கார். இதே ஊருக்கு ஆழ்வார்கள்ல ஒருவரான திருமழிசை ஆழ்வார், அவர் ஒரு மணி போல ரத்னம் போல வந்தார். திருமழிசை ஆழ்வார் வந்து திருக்குடந்தை ஆறாவமுத பெருமாளை சேவிச்சார். சேவிக்கிறதுக்கு முன்னாடி இவர் ஆறாவமுத பிரானா இருந்தார், அவர் திருமழிசை ஆழ்வாரா இருந்தார். ரெண்டு பேரும் சந்திச்சுன்றதும் பேரை ரெண்டு பேரும் மாத்தி விட்டா. திருமழிசை ஆழ்வாரா இருந்தவர் திருமழிசை பிரான் ஆயிட்டார், ஆறாவமுத பிரானா இருந்தவர் ஆறாவமுத ஆழ்வார் ஆயிட்டார். இப்படிப்பட்ட ஆறாவமுத ஆழ்வாரும் திருமழிசை பிரானும் ரெண்டு உயர்ந்த மணிகள். என்ன திசைவில் வீசும் இவா ஒளிதான் எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறது, புகழ் பரவி இருக்கிறது. செழு பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கா ரெண்டு பேரும். மா விலை மதிக்க முடியாத பெருமை மிக்கவர்கள். மணிகள் சேரும் திருக்குடந்தை. இந்த ரெண்டு மணிகள் சேர்ந்த இடம் எதுனா திருக்குடந்தை. ஆறாவமுத ஆழ்வாரும் திருமழிசை பிரானும் ஒன்றாக சேர்ந்த இடம் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தைன்னு நம்பிள்ளை ஈடு வியாக்கியானம். ஆனா இன்னைக்கு இதை என்ன பண்ணிட்டா, இந்த வியாக்கியானம் டிஸ்டர்ட் ஆகி டிஸ்டர்ட் ஆகி இன்னைக்கு கும்பகோணத்துல ஏதாவது உபன்யாசம் நடத்தினா கூட்டம் கம்மியா வருதுங்கிறா. ஏன் சார்னு கேட்டா மக்கள் சொன்னா எங்களெல்லாம் ஆழ்வார் முன்னாடியே சொல்லிட்டார், செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை, நாங்கெல்லாம் பெரிய வித்வான்கள், எங்களைத்தான் சொல்லியிருக்காரு, அதனால நாங்க தனியா உபன்யாசம் கேட்க வேண்டியது இல்லைன்னு கூட இதை ரசமா அனுபவிக்கிறவா இருக்கா. Not nothing intended, just joke தான். ஆகையினால ஆனா நம்பிள்ளை ஈட்டுல இதான் சாதிக்கிறார். பெருமாள்ங்கிற ஒரு மணி, திருமழிசை பிரான்கிற மணி, ரெண்டு மணிகளும் சேரக்கூடிய இடம் திருக்குடந்தை. அப்படிப்பட்ட திருக்குடந்தையில் அசைவில் உலகம் பரவ கிடந்தாய். அங்க வந்து பெருமாள் ஏன் கோவில் கொண்டாராம்? எல்லா மக்களும் தன்னை வந்து வணங்குவதற்கு ஏதுவாக. இவர் வைகுண்டத்திலேயே இருந்தா எல்லாரும் சேவிக்க முடியாது, அதனால உலகத்தில் உள்ள எல்லோரும் தன்னை தரிசித்து அருள் பெறுவதற்காக வந்து பள்ளி கொண்டார். அதுதான் அசைவில் உலகம் பரவ கிடந்தாய்னார்.
உலகம்னா உலக மக்கள்னு அர்த்தம், வெறும் வேர்ல்டுன்னு அர்த்தம் இல்லை, அது உலகத்தில் உள்ள மக்களை குறிக்கிறது. இங்க அசைவுன்னா வருத்தம்னு அர்த்தம். அசைவில் உலகம்னா வருத்தம் நீங்கிய உலகம். உலகத்துக்கு என்ன வருத்தம்னா பெருமாள் வைகுண்டத்திலேயே இருக்காரே, நம்மளால சேவிக்க முடியலையே, இது உலகத்துக்கு அசைவு வருத்தமா இருந்ததுதான். அசைவு இல் உலகம்னா எப்ப திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை கும்பகோணத்துக்கு பெருமாள் வந்துட்டாரோ இனி எல்லாரும் சேவிக்கலாம் இல்லையா? அதனால உலகத்துக்கு ஏற்பட்ட வருத்தமாகிய அசைவு நீங்கி அசைவில் உலகம், இப்போது நிம்மதியும் ஆனந்தமும் அடைந்த உலகம் பரவ, பரவன்னா துதி செய்து வழிபடன்னு அர்த்தம். பரவ அவர்கள் வழிபடுவதற்காகவே கிடந்தாய் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறாயே, காண வாராயே. அடியேன் காணும்படியா, எதனா உன் நடையழகை காணும்படியாக, உன் கிடையழக காமிச்சுட்ட உத்தான சயனம்னு, உன் நடையழகு, நீ எங்களை நோக்கி நாலு அடி நடந்து வரணுமே, அந்த நடையழகை காண வாராயே. என்னை நோக்கி நீ நடந்து வா, நடந்து வா, என்னை நோக்கி நடந்து வா, காண வாராயே. கிடையழகை சேவித்த நான் நடையழகை சேவிக்க காத்திருக்கிறேன், வாராய் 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 என்று அமுதனை அழைக்கிறார். அதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரம். இசைவித்து என்னை உன் தாழ் இணைக்கீழ் இருத்தும் அம்மானே, அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை, அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே. அதனால அடியனை கன்வின்ஸ் பண்ணி நீதான் தலைவன்னு ஏத்துக்க வச்சு உன் திருவடிக்கு கீழே அமர்த்தி உன் பாதுகையாகவே ஆக்கின என் தலைவனே. எப்போதும் அசைக்க முடியாத பதவியில் இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் அவர்களுக்கும் தலைவரான விஸ்வக்சேனருக்கும் தலைவனாக இருப்பவனே, உலகத்துக்கெல்லாம் ஆதிப்பெருமூர்த்தியாக தலைவனாக ஆள்பவனே, கும்பகோணத்துல பல மணிகள் சேரக்கூடிய இடமான கும்பகோணத்துல உலகமெல்லாம் வருத்தம் நீங்கி உன்னை வணங்கி வழிபடுவதற்காக வந்து எழுந்தருளி இருக்கிறாயே, பள்ளி கொண்டிருக்கிறாயே, பரவ கிடந்தாய், கிடந்த திருக்கோலத்தில் இருக்கிறாயே, உன்னுடைய நடையழக காணணும். அப்போ கிடந்ததை கண்டுவிட்டேன், நடப்பதை காண விரும்புகிறேன், காணவாராயே, என்ன நோக்கி வாடா ஆறாவமுதாழ்வானே என்று அழைக்கிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கிருத்வா சம்மத தாஸ்யமங்கிரியுகலே தே ஸ்தாபயன் மாம் விபோ ஸ்தானா சஞ்சல நித்யநேத்ரதிபதே சர்வாதிமூர்த்தியாமகன் ஆஷா வியாபி ருகுச்ச மஞ்சு மணிபி ஸ்ரீகும்பகோணே ஸ்ரிதே நிர்யத்னாகில சேவனாய சைதா கச்சாகம் உத்வீக்ஷித்தும். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். You convinced me and made me the sandals of your lotus feet. O the Lord of the chief of the eternal souls, O the primordial Lord of the universe, you are reclining in Kudandai where precious gems accumulate. The whole world worships you happily here. Please walk and come towards me என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி பெருமாளை கூப்பிட்டுட்டார், பெருமாள் வந்தாரா இல்லையான்னு அடுத்த பாசுரத்தில் பார்ப்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
இசைவித்து என்னை உன் தாளினை கீழ் இருத்தும் அம்மானே.
அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, இசைவித்து என்னை உன் தாளினை கீழ் இருத்தும் அம்மானே. அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை, திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை, அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே. அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே.